எனக்கு இது ஒண்ணு தானே புரியவே மாட்டேங்குது. மக்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா முன்ன நிப்பான்ற, ஆனா உன் கட்சியில ஏதாவது பிரச்சனைனால பின் வாங்கிடுறியே, ஏன் இது? ஏதாவது பிரச்சனைனா ஒன்னே அமைதியாகிற, இல்லைன்னா எங்கேயாவது ஓடிடுற. கரூர்ல அங்க உன் பிரச்சார கூட்டத்துக்கு வந்துதான் அங்க அத்தனை மக்கள் செத்தாங்க. அதையும் வந்து பார்க்கல, நிக்காம ஓடிட்ட. எஸ்ஐஆர்ன்ற பேர்ல நம்ம வாக்குரிமையை பறிக்க நினைக்கிற பாஜகவை எதிர்த்து ஒரு கேள்வி கூட கேட்கல. திருப்பரங்குன்றத்துல ஒரு மதக்காரமே நடக்க பார்த்துச்சு, அதையும் என்ன ஏதுன்னு கவனிக்கவே இல்லை. அதை பத்தி வாயவும் தொடக்கல. இப்போ உன் கட்சி ஆளுங்களுக்கே ஒரு பிரச்சனை, அது என்னன்னு நின்னு கூட கேட்க வக்கு இல்ல, துப்பு இல்ல. இப்படி மக்கள் பிரச்சனை எதுலையுமே தலையிடாத நீ மக்களுக்கு முன்ன வந்து நிக்க போறியா? அதனால எந்த ஒரு பிரச்சனைக்கும் மௌனமா ஓடுற உனக்கு ஒரு பேர் வைத்தால் மௌன ஓடுகாலி என்று
அன்போடு அழைக்கப்படுவாய்.
சரிங்களா? மௌன ஓடுகாலி.